டூ வீலர் எப்படி ஓட்டுறாங்க? ஜிக்ஸாகாக ஓட்டுறாங்க. அவங்கள நம்பி போகலாமா? கேடிஎம் பைக்கில் போகிறீங்க, புல்லட்டில் போகிறீங்க, அதுக்குன்னு என்ன வண்டி வடிவமைப்பு இருக்குது?
பெண்களுக்கு வந்து சுத்தமாக பாதுகாப்பு கிடையாது.
இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து ஆன்லைனில் இப்போ நீங்கள் rapido ஓலான்றீங்க, நாங்கள் பிரசவத்துக்கெல்லாம் இலவசமாக போகிறோம். அடிப்பட்டா ஒருத்தர் அடிப்பட்டா நாங்கள் தூக்கிட்டு போகிறோம். rapido ஓலா பைக் இவங்க சும்மா தூக்கிட்டு போவாங்களா?
இந்த rapido மூலியமாக வந்து அந்த வேவு பார்க்குறாங்க. இல்லங்களில் யார் யாரெல்லாம் இருக்காங்க, இல்லை இந்த குற்றச் செயல்களுக்கு அது உறுதுணையாக அது இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது.
டிரைவர் கீழே இருந்தாங்கன்னா பேசஞ்சர் டாப் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறாங்க, அப்படிலாம் வண்டி இருக்குது. அதனால என்ன பாதுகாப்பு?
rapido ஓலாலாம் ஒரு பொம்பளை நாங்கள் வந்தால் அக்கா உட்காருங்கன்னு, அம்மா உட்காருங்க. நாங்கள் வந்து டூ வீலரில் இப்படி டபுள் சைடு கால் போட்டு உட்காருங்க அப்படின்னு நாங்களாம் சொன்னதும் இல்லை, பக்கத்தில் உட்காருங்கன்னு சொன்னதில்லை. அம்மான்ற வார்த்தை தான் நாங்கள் அழைக்கிறோம். உட்காருங்கம்மா, உட்காருங்க அக்கா.
உங்கள் பர்சனல் நம்பர் அழகாக எடுப்பாங்க, நைட்டில் மெசேஜ் பண்ணுவாங்க, நிறைய இருக்குது. செக்ஸு படம் போடுறதுலேருந்து எல்லாமே வருது.
ஒரு லேடிஸ்லாம் நாங்கள் கூட பிறந்த ஒரு தங்கச்சி, கூட பிறந்த அக்கா, அம்மா, அந்த மாதிரி தான் நாங்கள் ஏற்றி கொண்டு போகிறோமோ கோசி. நாங்கள் அந்த மாதிரி எதுவும் நாங்கள் ஒரு இப்போ டோரை திறந்து விட்டு ஏற்றுறோம். அவங்களாம் பக்கத்தில், அதுவும் பைக் டாக்ஸின்றது ஒரு பாதுகாப்பு கிடையாது.
முக்கால்வாசி சின்ன பசங்க வந்து பைக் டாக்ஸி வந்து ஓட்டும் போது பார்த்தீங்கனாலே பெண்கள் வராங்களான்னு பார்த்துட்டு எடுப்பாங்களே தவிர ஆம்பளைங்க வராங்களான்னு பார்த்துட்டு எடுக்கிறதே கிடையாது. ஐடி கம்பெனிக்கிட்ட போய் பாருங்கள், முக்கால்வாசி பைக் டாக்ஸி நிற்பான். கிளப்பு கிட்ட போய் பாருங்கள், இதே தான் நடக்கும். கிளப்பில் வந்து குடிச்சிட்டு வர ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க லேடிஸ், இல்லைன்னு சொல்ல, ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு ஏறும்போது என்ன நடக்குது?
ஆட்டோ தொழிலை சீக்கிரம் கண்டம் பண்ணிட்டு போகிறதுக்கோசம் இந்த கார்பரேட் நிறுவனம் ஃபுல்லாக
பைக் டாக்ஸியை தடை பண்ணுறேன்னு சொல்லிட்டு பைக் டாக்ஸிக்கு ஓட்ட அனுமதி இல்லைன்னு டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் ஒரு ஆர்டர் கொடுக்குறாரு. அவர் கொடுத்த ஆர்டரை வந்து மீடியாவில் வெளியே வர்றதுக்கு முன்னாடியே போக்குவரத்து அமைச்சர் தமிழ்நாட்டில் பைக் டாக்ஸி இயங்கலாம் என்று ஒரு அறிக்கை விடுறார்.
இன்னைக்கு ஆட்டோ டிரைவர்களை வந்து ஆளுங்கட்சிக்காரங்க அலட்சியப்படுத்தினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு ஆட்டோ டிரைவரும் ஒரு பிரச்சார பீரங்கி, உங்கள் ஆட்சியை கவுத்தே விட்டுருவாங்க.
தொட்டிலையும் ஆட்டுறாங்க, பிள்ளையும் கிள்றாங்க. தமிழ் இந்தியா முழுக்க இருக்குன்னு மினிஸ்டர் சொல்கிறார்ல, எந்த ஸ்டேட்டில் எப்படி ஓடுன்ற விளக்கத்தை கொடுக்க சொல்லுங்கள், நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
எங்கள் வாழ்வாதாரம் எல்லாமே போயிடுச்சு. ஆனால் இதனாலே நிறைய பேர் வந்து எவ்வளோ பேர் என் கண்ணு முன்னாடி என் ஃப்ரெண்டே ஒருத்தர் இதனாலே வந்து குடும்பத்தோட தூக்கு பண்ணி இறந்துட்டார்.
கிட்டத்தட்ட 3 ஹவர் 4 ஹவராக நிற்கிறேன். ஆனால் 4 ஹவராக எனக்கு சவாரி வரவே இல்லை. பைக் டாக்ஸி சவாரி நிறைய வருது. என் கண்ணு எதிர்க்கே நிறைய பேர் பைக்கில் வந்து ஸ்டாண்டு வச்சுக்கிட்டு நிறைய பேர் பைக் டாக்ஸி ஓட்டுறாங்க.
எங்களுக்கு வந்து அன்னாட காட்சி வந்து ஒரு 500 ரூபா தான் வரும். நாங்கள் கஷ்டப்படுறது, நான் வாடகை வண்டி தான். என் கூட இருக்க நண்பர்கள் அனைவரும் என் தோழர்களும் வாடகை வண்டி தான் ஓட்டுறாங்க. 10 பேர் சொந்த வண்டி இருந்தாலும் டியூ கட்ட கூட முடியல.
ஆப்பில் கம்மியாகுது, நீங்கள் ஜாஸ்தி கேட்குறீங்க. அந்த ஒரே ஒரு வார்த்தை சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க, எங்களை அவாய்ட் பண்ணுறாங்க சார்.
பைக் டாக்ஸி வேணும்னு நினச்சிங்கன்னா நாங்கள் அதுக்கு தடையாக இல்லை, அதை முறைப்படுத்துங்க. அதுக்கு எல்லோ போர்டு கொடுங்க, பர்மிட் கொடுங்க, எஃப்சி பண்ணுங்க, இன்சூரன்ஸ் கட்டணத்தை உயர்த்துங்க, எல்லாத்தையும் முறைப்படி பண்ணிவிட்டு பைக் டாக்ஸியை கொண்டு வந்து ரோட்டில் விடுங்க.
ஆட்டோ வந்து பர்மிட்டு, இன்சூரன்ஸு, பேட்ஜி. இன்றைக்கி நாங்கள் என்ன போனோம், போன வாரம் எங்களுக்கு நடந்தது என்னன்னா, பேட்ச் இல்லைன்னு சொல்லிட்டு 500 ரூபா ஃபைனு. அதெல்லாம் இது பைக் டாக்ஸியை பிடிச்சி ஃபைன் போட சொல்லுங்க. அவங்க என்ன வச்சுக்கிறாங்க? பேட்ச் வச்சுக்கிறாங்களா, என்ன வச்சுக்கிறாங்க?
அப்போ நாங்கள் எல்லோ போர்டை கழட்டிடவா? ஆட்டோக்கெல்லாம் ஒயிட் போர்டில் ஓட்டட்டுமா? பர்மிட் எல்லாம் கிழிச்சு போடட்டுமா? இதுக்கு அரசாங்கம் ஒத்துக்குமா?
சவாரி எதுக்கு ஏற்றுறீங்க? உங்ககிட்ட பர்மிட் கிடையாது, இது கிடையாது, லைசன்ஸ் கிடையாது, பேட்ச் கிடையாது, எதுவுமே கிடையாது.
மீட்ரு விலையை எங்களுக்கு ஏற்றி கொடுக்க சொல்லுங்க. நாங்கள் தாராளமாக யார்கிட்டையும் 1 ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்க மாட்டோம். மீட்ரு விலையை தாராளமாக ஏதோ 20 ரூபா கிலோமீட்டருக்கு. ஓலா ஊபரே நம்மளுக்கு தேவையில்லை. கவர்மெண்ட் அதுக்கு ஒரு தனியாக ஆப் எடுத்து நடத்தலாமே.
தனியாருக்கு ஏன் நீங்கள் ஓலோ ஊப்பரு இதெல்லாம் ஏன் விடுறீங்க? ஏன் கவர்மெண்ட்டுக்கு வக்கு இல்லையா?
காக்கி சட்டை கிழிஞ்சு போச்சு, காக்கி சட்டை கிழிஞ்சு போச்சு, வெளுத்து போச்சு, வெளுத்து போச்சு,
தெரியாதா? இல்ல நீங்க தோழர்கள் சொன்ன மாதிரி பஸ்ஸுக்கு பெயிண்ட் அடிச்சு பெயிண்ட் அடிச்சு காசுகளை அதிகமா வாங்கிட்டு இருக்கிறீங்களா?
உங்க சாயம் வெளுத்து போச்சு, போக்குவரத்து சங்கரா, கார்பரேட் புரோக்கரா?
இந்த ஆட்டோக்காரங்களுக்கு யாரு பெயிண்ட் அடிப்பா?
கடந்த 11 வருஷமா ஆட்டோ கட்டணத்தை தமிழ்நாடு அரசு உயர்த்தலை. இதற்கு 2013 உயர்த்தப்பட்ட கட்டணத்தை தான் இன்னும் அமல்படுத்தி இருக்கிறாங்க. அந்த கட்டணத்தை உயர்த்தலை. கார்பரேட்டுகள் அவங்களுக்கான ஆட்டோக்கான கட்டணத்தை அவங்களே நிர்ணயம் பண்ணுறாங்க. இது எந்த விதத்தில் சரியாக இருக்கும்னு எங்களுக்கு தெரியல. அதனால் அரசாங்கம் எங்களுக்கு கட்டணத்தை உயர்த்தி தரணும். அரசாங்க சார்பில் செயலி வேணும். அதுக்காக தான் இந்த போராட்டம். கடந்த 10ஆம் தேதி ஒரு போராட்டம் நடத்தியிருக்கிறோம் சைதாப்பேட்டையில். அதோடைய விளைவு என்னன்னு கேட்டிங்கன்னா, பைக் டாக்ஸியை தடை பண்ணுறேன்னு சொல்லிட்டு பைக் டாக்ஸிக்கு ஓட்ட அனுமதி இல்லைன்னு டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் ஒரு ஆர்டர் கொடுக்குறாரு. அவர் கொடுத்த ஆர்டரை வந்து மீடியாவில் வெளியே வர்றதுக்கு முன்னாடியே போக்குவரத்து அமைச்சர் தமிழ்நாட்டில் பைக் டாக்ஸி இயங்கலாம் என்று ஒரு அறிக்கை விடுறார். அப்போது டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டருக்கும் அமைச்சருக்கும் என்ன பிரச்சனை? அமைச்சர்கிட்ட கேட்டு தானே அவர் அறிக்கை விட்டுருப்பாரு. கேட்காம அறிக்கை விட முடியாது. யார் ஆர்டர் போட முடியாது, டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் இல்லையா? அதனால் ரெண்டு பேரும் அரசாங்கம் தொட்டிலையும் ஆட்டுறாங்க, பிள்ளையும் கிள்றாங்க. நான் சொல்கிற மாதிரி சொல்கிறேன், நீ சொல்கிற மாதிரி சொல்லு அப்படின்னு. இது யாரை ஏமாத்துறதுக்காக? பைக் டாக்ஸி வேணும்னு நினச்சிங்கன்னா நாங்கள் அதுக்கு தடையாக இல்லை. அதை முறைப்படுத்துங்க. அதுக்கு எல்லோ போர்டு கொடுங்க, பர்மிட் கொடுங்க, எஃப்சி பண்ணுங்க, இன்சூரன்ஸ் கட்டணத்தை உயர்த்துங்க, எல்லாத்தையும் முறைப்படி பண்ணிவிட்டு பைக் டாக்ஸியை கொண்டு வந்து ரோட்டில் விடுங்க. அது வந்து ஓன் போர்டு வண்டியில் ஓட்ட சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? அப்போ நாங்கள் எல்லோ போர்டை கழட்டிடவா? ஆட்டோக்கெல்லாம் ஒயிட் போர்டில் ஓட்டட்டுமா? பர்மிட் எல்லாம் கிழிச்சு போடட்டுமா? இதுக்கு அரசாங்கம் ஒத்துக்குமா? அதனால் அரசாங்கம் எங்களோட மீட்டர் கட்டணத்தை உயர்த்தி கொடுக்கணும். மேலும் பைக் டாக்ஸியை முறைப்படுத்துங்க. நீங்கள் தடையே பண்ண வேணாம், தாராளமாக பண்ணுங்கள். எங்களுக்கு அதனால் எந்த பாதிப்பும் இருக்காது. ஆனால் தடை பண்ணால் நீங்கள் முறைப்படுத்தாதனால தான் இவ்வளோ பாதிப்பு. இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம்.
இப்போ தமிழ்நாடு ஃபுல்லா லட்சக்கணக்கான ஆட்டோ ஓட்டுநர்கள் இந்த ஆட்டோ தொழிலை நம்பி இருந்துட்டு இருக்கிறீங்க. இந்த rapido வந்ததால உங்களுடைய வாழ்வாதாரம் எந்த பாதிக்கப்படும்.
நீங்கள் இப்போ பயணம் பண்ணக்கூடிய வாகனம் பார்த்தீங்கன்னா எல்லோ போர்டு டாக்ஸி, ஆட்டோ, அது எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். இதுதானே அடையாளம். எங்கேயாவது ப்ளூ கலரில் ஆட்டோ ஓடுதா, வெள்ளை கலரில் ஆட்டோ ஓடுதா? பைக் டாக்ஸி என்ன கலரில் இருக்குது அடையாளம் சொல்லுங்கள். யார் வேணாலும் பதிவு பண்ணிக்கலாம். அதில் எவன் வேணாலும் ஏற்றிட்டு போகலான்னா அது எப்படி முறையாக இருக்கும்? தனிநபராக போகக்கூடியவங்க எல்லாருமே ஆப்பில் புக் பண்ணும்போது பைக் டாக்ஸியை காட்டுது, அப்போ அதை சூஸ் பண்ணுறாங்க. ஆட்டோக்கும் அதுக்கும் வித்தியாசம் எவ்வளவு? 30 ரூபாய், 40 ரூபாய். இந்த கட்டணத்தினால ஆட்டோ தொழில் பாதிக்கப்படுது. அதனால் பைக் டாக்ஸியை நீங்கள் முறைப்படுத்துங்க, முடிஞ்சால் தடை பண்ணுங்க, முடியலையா முறைப்படுத்துங்க. நாங்கள் யாரும் அதுக்கு எதிர்ப்பாக இல்லை. தமிழ் இந்தியா முழுக்க இருக்குன்னு மினிஸ்டர் சொல்கிறாருல, எந்த ஸ்டேட்டில் எப்படி ஓடுன்ற விளக்கத்தை கொடுக்க சொல்லுங்கள், நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
இப்போ வந்து பைக் டாக்ஸியில் போகிறது பாதுகாப்பு இல்லை, பெண்கள்லாம் கூட நிறைய பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது பாதுகாப்பு இல்லைன்னு போன போராட்டத்திலே நீங்கள் நிறைய சொல்லியிருந்தீங்க. அது எந்த அடிப்படையில்?
பைக் டாக்ஸியில் போகிறது பாதுகாப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பயணிகளுக்கே பாதுகாப்பு இல்லைன்னு என்ன காரணத்துக்கு சொல்கிறோம்? உயிருக்கு ஸ்லிப்பாகி கீழே விழுந்தா என்னங்க ஆகும்? எத்தனை விபத்து டெய்லி டிவியில் பார்க்குறீங்க? ஒரு மண்ணில் ஸ்லிப் ஆகி லாரிக்குள்ளே போய் விழுந்து செத்தவங்க எத்தனை பேர்? தினந்தோறும் பாருங்க. இருசக்கர வாகனத்தில் ஆக்சிடென்ட் நடக்குதா இல்லையா? ஆட்டோவில் நடக்குதா? ஆட்டோ ஓட்டுநர் இன்றைக்கி எவ்வளோ வேகத்தில் ஓட்ட முடியும்? 50ல் ஓட்ட முடியுமா சிட்டிக்குள்ளே? டூ வீலர் எப்படி ஓட்டுறாங்க? ஜிக்ஸாகாக ஓட்டுறாங்க. அவங்கள நம்பி போகலாமா? கேடிஎம் பைக்கில் போகிறீங்க, புல்லட்டில் போகிறீங்க, அதுக்குன்னு என்ன வண்டி வடிவமைப்பு இருக்குது? ஆட்டோவில் பார்த்தீங்கன்னா 4 தாங்க இருக்குது. ஷேர் ஆட்டோ இருக்குது, டிவிஎஸ் ஆட்டோ இருக்குது, பஜாஜ் ஆட்டோ இருக்குது. இந்த 3-4 கம்பெனிக்கு மேலே ஆட்டோ இல்லை, அபே வண்டி இருக்குது, இவ்வளோ தானே இருக்குது. பைக்கில் எத்தனை விதமான பைக் இருக்குது? டிரைவர் கீழே இருந்தாங்கன்னா பேசஞ்சர் டாப் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறாங்க, அப்படிலாம் வண்டி இருக்குது. அதனால் என்ன பாதுகாப்பு? அதனால் வண்டியை முறைப்படுத்துங்க. பைக் டாக்ஸியை என்ன விதமான சட்ட விதிமுறைக்கு உட்பட்டு கொண்டு வர முடியுமோ கொண்டு வாங்க. கொண்டு வர முடியலையா கர்மத்தை ஒழிச்சிட்டு ஆட்டோ டிரைவரை வாழ வைங்க. இதுதான் எங்களோட கோரிக்கை.
rapido தடை செய்ய சொல்கிறதுக்கு ஒரே காரணம் தான், பெண்களுக்கு வந்து சுத்தமாக பாதுகாப்பு கிடையாது, குழந்தைங்களுக்கும் பாதுகாப்பு கிடையாது. பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்கள வந்து பைக்கில் ஏற்றி அனுப்புறீங்க, அதனால பின் விளைவு யோசிக்க மாட்டேன்றீங்க. பெண்களும் வந்து ஐடி பசங்களும் சரி, கிளப்புக்கு போகிறவங்களும் எங்கே வேலைக்கு போகிற அவசரத்துக்கு நீங்கள் ஏறி போகிறீங்க. ஒரு கோயில் குளத்துக்கு போகிறதால rapido வில் ஏறி போகிறீங்க. அதோட விளைவு பாதிப்பு வந்து உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. சின்னதாக நம்ம பைக் வந்து ஸ்டேரிங் பிடிக்கிறது தான், அதை லைட்டாக தட்டினாலே நம்ம எங்கேயோ போய் அடிபடுவோம். அது அடிபடுறதுனால எவ்வளோ பேர் பாதிப்படுறாங்க. நிறைய பேருக்கு வந்து எதுவுமே தெரிய மாட்டேங்குது. லேடிஸ் சில காரணம் என்ன ரீசன் என்னென்னா, நம்ம பண்ணுற தப்பே வந்து ஒரு புக்கோ ஒரு ஓலாவோ ஒரு பைக்கோ rapido, இப்போ அதிகமாக படுறது rapido தான். பைக் டாக்ஸி புக் பண்ணிட்டு நம்ம மாட்டுன்னு போயிட்டே இருக்கிறோம். அதால் பின்விளைவு தெரிய மாட்டேங்குது. உங்கள் பர்சனல் நம்பர் அழகாக எடுப்பாங்க, நைட்டில் மெசேஜ் பண்ணுவாங்க, நிறைய இருக்குது. செக்ஸு படம் போடுறதுலேருந்து எல்லாமே வருது. இதை வந்து நீங்கள் தவிர்க்கணும்னா பைக் டாக்ஸியை சுத்தமாக தடை பண்ணணும். ஏன்னா முக்கால்வாசி எனக்கு தெரிஞ்சு பாதிக்கப்படுறது வந்து பெண்கள் தான்ப்பா, குழந்தைங்க பாதிக்கும். பேரண்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து எந்த நம்ம பொண்ணு எதில் வருதுன்னு நம்ம யோசிக்கணும். பைக் டாக்ஸியில் ஏன் வர, எதுக்கு வர, என்ன காரணம் இருக்குது? நீ இன்னொருத்தவங்க கூட பைக்கில் போகிறேன், நாளைக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நான் அவங்க கூட போனேன்னா உங்கள் வீட்டுக்காரன் கேள்வி கேட்க மாட்டானா? நாளைக்கு மாமியார் வீட்டில் சண்டை சந்தேகம் எல்லாமே வரும். அதனால் வந்து பைக் டாக்ஸியை சுத்தமாக தடை பண்ணுறது நல்லது. ஆம்பளைங்க யாரும் குறை சொல்கிறது நான் ஒன்றுமே இல்லை, எல்லாமே நல்லவங்க தான். ஆனால் ஒரு சிலர் வந்து தப்பானவங்க. முக்கால்வாசி சின்ன பசங்க வந்து பைக் டாக்ஸி வந்து ஓட்டும் போது பார்த்தீங்கனாலே பெண்கள் வராங்களான்னு பார்த்துட்டு எடுப்பாங்களே தவிர ஆம்பளைங்க வராங்களான்னு பக்கத்து எடுக்கிறதே கிடையாது. பெண்கள் வந்தால் போதும் ஓடுறதுக்கு ஓகே, ஆம்பளைங்க வந்தால் கட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. பைக் டாக்ஸி ஓட்டுறது சில காரணமே இதுதான். ஐடி கம்பெனிக்கிட்ட போய் பாருங்கள், முக்கால்வாசி பைக் டாக்ஸி நிற்பான். கிளப்பு கிட்ட போய் பாருங்க, இதே தான் நடக்கும். கிளப்பில் வந்து குடிச்சிட்டு வந்தால் ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க லேடிஸ், இல்லைன்னு சொல்ல. ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு ஏறும்போது என்ன நடக்குது தெரியாது. ஒரு பணக்கார பையன் ஏற்றி விட்றான் கிளப்பில் இருந்து, நீ ஜென்ஸு கூட போறியா லேடிஸ் கூட போறியா யோசிக்கவே மாட்டேன், ஏற்றி அனுப்புகிறான். ஏன் ஏற்றி அனுப்புகிறான் அது தெரிய மாட்டேங்குது. போய் பாதிப்படுறது யாரு அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. நைட்டில் அன்னோன் நம்பர்லேருந்து கால் வரும், மெசேஜ் வரும். மிட் நைட் நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட சொல்ல முடியாது, வெளியே சொல்ல முடியாது. நிறைய வந்து அவஸ்தைப்படுறது பெண்கள் தான். ஆனால் பெண்களே போய் விழுந்து சாக்கடையில் விழுது தேவையான்னு யோசிக்கிறோம். பைக்குன்றது சாக்கடை தான். நம்ம ஓனாக யூஸ் பண்ணலாம், சொந்தமாக யூஸ் பண்ணலாம். பைக்கு நீ எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போ, பைக்கை தப்பே கிடையாது. பைக்கை வந்து நீ எங்கே வேணாலும் எவ்வளோ தூரம் வேணாலும் எடுத்துகிட்டு போ, சொந்தமாக யூஸ் பண்ணு. அதை விட்டுட்டு நான் பர்சனலாக நான் வேலைக்கு எனக்கு ஒரு 100 ரூபாய் பெட்ரோல் கிடச்சா போதும், செலவுக்கு 100 ரூபா வந்தால் போதும்னு ஓட்டுறது தப்பு. அதை முதல்ல நிப்பாட்டுங்க.
நாணமும் அச்சமும் நாய்களுக்கு வேண்டுமா?
குறைவு கட்டணன்றது rapido வில் கம்மி தான்ப்பா. இப்போ நான் ஒன்று சொல்லட்டுமா? இப்போ 50 ரூபா பைக்கு வந்து பெட்ரோல் போடுறீங்க, ஒரு மைலேஜ் 45 கிலோமீட்டர் தருது பைக்குக்கு பார்த்தீங்கன்னா. ஆட்டோக்கு தராது. ஒரு லிட்டர் பெட்ரோல் ஆட்டோக்கு சுத்தமாக தராது. பைக்குக்கு பார்த்தீங்கன்னா 45 கிலோமீட்டர் தருது. அதனாலே பைக் எடுத்தே ஓட்டுறாங்க. இப்போ பைக்கில் வந்து புல்லட்டில் போக முடியுமா? புல்லட்டு மைலேஜ் கம்மி தான். அதே மாதிரி யமகாவும் கம்மி தான். இருக்குது எது டியோ, அப்புறம் வந்து சுகி, ஆக்டிவா, இந்த மாதிரி வண்டி தான் வந்து மைலேஜ் 40 தரது கிடையாது, 30 தான் தருது. அதை எடுத்துகிட்டு போகிறதுனால என்ன ஆகுதுன்னு தெரிய மாட்டேங்குது உங்களுக்கு. வண்டிக்கு தேய்மானம், பேக் பெயின் வரும் கண்டிப்பாக. இப்போ இருக்கிற சொல்லுங்க பைக்கில் போயிடலாம், சந்து சந்தா ஈஸியாக போயிடலான்னு, அது வந்து முட்டாள்தனம். இப்போ வேலைக்கு முடிச்சுட்டு வரவங்களே பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் போகும்போது வீட்டுக்கு போகும்போது சவாரி ஏற்றிட்டு போயிடலான்னு பார்க்குறாங்க. அது முக்கால்வாசி தப்பு. சவாரி எதுக்கு ஏற்றுறீங்க? உங்ககிட்ட பர்மிட் கிடையாது, இது கிடையாது, லைசன்ஸ் கிடையாது, பேட்ச் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு வெறும் டூ வீலர் லைசன்ஸ் வச்சுட்டு போனால் போதும். 2 ஹெல்மெட்டை போட்டுப்பா போலீஸ்காரன் மடக்க மாட்டான்றீங்க. போலீஸ்காரங்க வந்து இன்னும் கண்ணோட்டிக்கணும். rapido ஓட்டுறாங்களா என்ன போடுறாங்கன்னு பார்த்து அதை கட் பண்ணாலே முக்கால்வாசி டிராஃபிக் போலீஸ்காரங்களால முடியும். போலீஸ்காரங்களால முடியாது எதுவுமே கிடையாது. நாங்களால் போராட தான் முடியும்.
இந்த மாபெரும் பேரணிக்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி வந்து இந்த பொதுக்கூட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி இருக்கின்ற சிஐடியுடைய மத்திய சென்னையினுடைய மாவட்ட செயலாளர் எங்கள் அன்புக்குரிய தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும், இந்த பேரணியிலே சமீப காலத்திலே தொழிலாளர்கள் மத்தியிலே எடுத்து சொல்லி ரேபிடோவை உடனடியாக தடை செய்ய வேண்டும், இந்த அரசு மீட்டர் கட்டணத்தை உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு முக்கியமான கோரிக்கையை வைத்து தலைவர்கள் நேற்றைய தினம் பேசி முடிவெடுத்து இந்த போராட்டத்தை அறிவித்து இந்த போராட்டத்திற்காக வந்து கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய சென்னை மாவட்ட அனைத்து ஆட்டோ தொழிலாளர்களுக்கும் இந்த பேரணிக்கு
போராடிட்டே தான் இருக்கிறோம், கடைசி வரையும் போராட்டம் தான். இது பாதுகாப்புன்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வேணும், கண்டிப்பாக வேணும். இது பேரண்ட்ஸ் கண்டிப்பாக உணரணும், சரிங்களா? சின்ன சின்ன பசங்க வந்து rapido வில் ஏற்றி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. டைம் அது கிளம்பு கிளம்புன்றீங்க. அந்த என்ன அவசரம்னு முதல்ல பாருங்க. ஒரு 5 நிமிஷம் உங்கள் மூளை இதில் யூஸ் பண்ணுங்க. பணத்துக்கோசம் நம்ம ஓடுறோம் இல்லைன்னு சொல்லலை. பணமும் சம்பாதிக்கணும், நம்ம ஹெல்த்தையும் பார்க்கணும், உடம்ப பார்த்துக்கணும், எல்லா விஷயமும் பார்க்கணும். நம்ம பார்த்துக்கிற ஒரே விஷயம் இது ஒன்று தான். rapido முக்கால்வாசி தடை பண்ணி ஆகணும். rapido இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். டூ வீலர் யூஸ் பண்ணுங்கள், வீட்டுக்கு யூஸ் பண்ணுங்கள், சவாரின்னு யூஸ் பண்ணாதீங்க. ஹெல்மெட் இருக்கு பாதுகாப்புன்னு நினைக்காதீங்க. அடிபட்டா ஒரு செகண்ட், நம்ம சாவுன்றது மரணன்றது ஒரு நொடி தான். உங்களை பெற்றவங்களுக்கு தான் தெரியாது எவ்வளோ வழி. ஆனால் பெற்றவங்களும் அந்த தப்பை பண்ணாதீங்க, ஏற்றி அனுப்பாதீங்க. என்னோட சின்ன ரிக்வெஸ்ட்டு, குழந்தைங்களே ஏற்றாதீங்க, பெரியவங்களும் போகாதீங்க, வயசானவங்களும் ஏறாதீங்க. ஹஸ்பண்ட் ஏற்றி அனுப்புறாரு, லேடிஸை நீ போம்மா, உன் பின்னாடி நானும் வரேன். அவர் ஒரு பைக்கு இவர் ஒரு பைக், தேவையா? தேவையில்லை. அதை விட ஒரு 50 ரூபா கொடுத்து ஒரு ஆட்டோலேயே போகலாம், இல்லை கார் இருக்குது, காரில் கூட புக் பண்ணி போகலாம். ஆட்டோக்குன்னு சொல்ல வரல, டாக்ஸி எதில் வேணாலும் ஓட்டலாம், தப்பு கிடையாது. ஆனால் பைக் டாக்ஸி வேண்டாம். உயிர் வயசானவங்களுக்கு இது, ஏன்னா உயிருக்கு ஆபத்து பைக் டாக்ஸி. பைக் ஓட்டுங்க, பைக் ஓட்டுறவங்களுக்கு இளைஞர்களுக்கு தெரியும் எவ்வளோ ஆபத்து நடக்குதுன்ட்டு. ஒரு ஆக்சிடென்டால ஒரு சின்ன தவறு மிஸ்டேக் நடந்தால் மூளையிலேருந்து எல்லாம் பாதிப்பாகுது. அதனால பைக் டாக்ஸியை தடை பண்ணுங்க. ஓகேவா?
இப்போ எங்களுக்கு வாழ்வாதாரம் எதுவுமே இல்லையா. நாங்கள் ஓட்டுறது 100 ரூபாய்க்கு ஓட்டுறோம். ஆனால் பைக் வந்து 80 ரூபாய்க்கு போகிறானுங்க. எங்களுக்கு வந்து அன்னாட காட்சி வந்து ஒரு 500 ரூபா தான் வரும். நாங்கள் கஷ்டப்படுறது. நான் வாடகை வண்டி தான். என் கூட இருக்க நண்பர்கள் அனைவரும் என் தோழர்களும் வாடகை வண்டி தான் ஓட்டுறாங்க. 10 பேர் சொந்த வண்டி இருந்தாலும் டியூ கட்ட கூட முடியல. அதனால் சாப்பாட்டுக்கு எல்லாம் பார்க்குறாங்க, ஆட்டோக்காரனா வசதியாக இருக்கான், சொந்த வண்டி இருக்குன்றாங்க. ஆனால் அது சத்தியமாக இல்லை. எங்களோட வாழ்வாதாரம் இன்றைக்கி உழைச்சாதான் சோறு, இல்லைன்னா வயிற்றுல ஈர துணியை தான் கட்டிக்குவோம். எல்லாரும் சொல்கிறாங்க rapido ஓலா போட்டால் அதிகமாக கேட்குறாங்க, கம்மியாக கேட்குறாங்க, நீங்கள் அதிகமாக கேட்குறீங்க, மோசமாக பண்ணுறீங்கன்றாங்க. அது இல்லை. ஆட்டோக்காரன் நாங்கள் கம்மியாக தான் போகிறோம். ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் கிலோமீட்டருக்கும் கம்மியாக தான் கேட்குறோம். இங்கேருந்து நாங்கள் 4 கிலோமீட்டருக்கு நாங்கள் 80 ரூபா கேட்குறோம். ஆனால் அதை கூட தர மாட்டாங்க. அதே rapido ஓலான்னா எக்ஸ்ட்ரா போட்டு அவங்க கேட்குறாங்க. எங்களுக்கு 150 ரூபா தெரியா அப்படின்னு பைக்கில் இருக்கவனும் கேட்குறாங்க. ஆட்டோ வரவங்க rapido ஓலான்றவங்க போட்டு போகிறாங்க, அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் போட்டு தராங்க. நாங்கள் நியாயமான ரேட்டு கேட்குறோம். அதை கேட்குறதுக்கு அவங்க தர மாட்டுறாங்க. மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா தெரிய மாட்டேது. இந்த ஆன்லைனில் இருக்கிறத தான் நம்புகிறாங்க தவிர நியாயமானது நாங்கள் கேட்குறத நம்ப மாட்டுறாங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து ஆன்லைனில் இப்போ நீங்கள் rapido ஓலான்றீங்க, நாங்கள் பிரசவத்துக்கெல்லாம் இலவசமாக போகிறோம். அடிப்பட்டால் ஒருத்தர் அடிப்பட்டால் நாங்கள் தூக்கிட்டு போகிறோம். rapido ஓலா பைக்கு இவங்க சும்மா தூக்கிட்டு போவாங்களா? இல்லை. நாங்கள் கண் முழிச்சு நேற்று கூட நாங்கள் தூக்கிட்டு போகிறோம். ஒருத்தர் ஆக்சிடென்ட்டு நாங்கள் ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போய் விட்றோம். என் காசு பணம் நாங்கள் பார்க்கல, அந்த மனுஷனை பார்க்குறோம். எங்களோட ஆட்டோ நண்பர்களை எங்கள் தொழிலாளர்களுக்கும் நாங்கள் உதவியாக இருக்கோம். யார் இருந்தாலும் ஆட்டோக்காரன் எப்போ வந்தாலும் நான் உதவி செய்வான்னு நம்பிக்கையில் நாங்கள் இருக்காங்க. ஆனால் இந்த கம்ப்யூட்டர் இந்த rapido போடுறாங்க, எங்கேருந்து வந்து ஓட்டுறாங்க. இங்கேருந்து இல்லை, எங்கேருந்து ஆந்திரா சைட்லேருந்து வருது. ஏபி ஸ்டிக்கர்லாம் போட்டிருக்காங்க. ராபிடோலாம் ஒரு பொம்பளை நாங்கள் வந்தால் அக்கா உட்காருங்கன்னு அம்மா உட்காருங்க. நாங்கள் வந்து டூ வீலரில் இப்படி டபுள் சைடு கால் போட்டு உட்காருங்க அப்படின்னு நாங்களாம் சொன்னதும் இல்லை, பக்கத்தில் உட்காருங்கன்னு சொன்னதில்ல. அம்மான்ற வார்த்தை தான் நாங்கள் அழைக்கிறோம். உட்காருங்கம்மா, உட்காருங்க அக்கா, எங்கக்கா போகணும். ஆனால் நாங்கள் கேட்குறது 50 80. ஆனால் இவங்க கேட்குறது எக்ஸ்ட்ரா தான் கேட்குறாங்க. ஆனால் அதுமாரி நாங்கள் இல்லையா. எங்களுக்கு வாழ்வாதாரம் சுத்தமாக இல்லை. இன்றைக்கி ஓட்டினா தான் உண்டு. நாங்கள் 500 ரூபாய்க்கு தான் ஏன் கஷ்டப்படுறோம். அந்த 500 ரூபா கூட இல்லையா. இன்னையோட நாங்கள் வண்டி வாடகை கூட கொடுக்க முடியல. 10 பேர் குடும்பம் இன்றைக்கி வந்து வயிறத்தில் ஈர துணியை தான் கிடைக்கும். கடை சொல்கிறேன் எல்லாருக்கும், இந்த தலைவருக்கும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கட்சியில் இருக்கவங்க, எங்கள் வாழ்வாதாரத்தை அழிச்சிடாதீங்க. எல்லாருக்கும் நல்லது பண்ணுங்க. இந்த rapido இந்த ஓலா சுத்தமாக தடை பண்ணிடுங்க. எங்களுக்கு எல்லாத்தையும் தடை பண்ணுங்க. இந்த டூ வீலராக இருந்திருந்தாங்க எல்லாத்தையும் தடை பண்ணுங்க. எங்கள் வாழ்வாதாரத்தை நாசனம் பண்ணிடுறாங்க.
அடையார் சத்யா ஸ்டுடியோ இருக்கு இல்லையா, அடையார் சத்யா ஸ்டுடியோவிலேருந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் இருக்கும். ஒரு அப்போ 20 கிலோமீட்டர், ஒரு அப்ராக்சிமேட்டாக 20 கிலோமீட்டர் இருக்கும். இதில் ஒருத்தவங்க கேட்குறாங்க, அடையார் சத்யா ஸ்டுடியோவிலேருந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கு எவ்வளோன்னு கேட்குறாங்க. நான் சொன்னேன் ஒரு 400 ரூபா கொடுங்க. 400 ரூபாயா அப்படின்றாங்க. ஆமாங்க, ஒரு 20 கிலோமீட்ரு, ஒரு கிலோமீட்டருக்கு 20 ரூபா அப்படின்ற பேசிக்கில் 400 ரூபா கேட்டேன். சரி, நீங்கள் வந்து ஒரு 50 ரூபா கம்மி பண்ணி கூட ஒரு 350 ரூபா கொடுங்க அப்படின்னு நான் கேட்டுங்கிறப்ப பட்டுன்னு அவங்க ஃபோன் எடுக்கிறாங்க. ஃபோன் எடுத்து பட்டு பட்டு டைப் பண்ணுறாங்க. அந்த ஓலாவில் டைப் பண்ணுறாங்க. 200 ரூபா தாங்க வருது. என்னங்க காருக்கே 200 ரூபா வருது, நீங்கள் ஆட்டோக்கு வந்து 350 ரூபா கேட்குறீங்க அப்படின்றாங்க. அடுத்த ஒரு 3-4 செகண்டில் கார் வந்து நிற்கிது, ஏசி கார் வந்து நிற்கிது, வேகனார் கார் வந்து நிற்கிது. அந்த கார் டிரைவர்கிட்ட நான் போய் கேட்குறேன், நான் சின்ன ஆட்டோங்க, என் வண்டி மொத்த ரேட்டு இது வட்டியோட பார்த்தீங்கன்னா 4.25 லட்சம் வருது. ஆனால் உன் வண்டி எத்தனை லட்சம் வரும்? ஒரு 7 லட்ச ரூபாய்ட்ட வரும் உன் காரோட விலை. நீ வந்து அசால்ட்டாக நான் 350 ரூபா காசு கேட்டு நிற்கிறேன், நீ வந்து 200 ரூபாய்க்கு போகிறீங்களாங்க, நியாயமாங்க அது? அப்படி எப்படி உங்களுக்கு எப்படிங்க கட்டுப்படி ஆகுது அப்படின்னு நான் கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, அவர் அப்படியே கண்ணீர் விட்டு பேசுகிறாருங்க. நான் வண்டியை வாங்கிட்டேன், கடன்பட்டு வண்டியை வாங்கிட்டேன். ஆனால் இப்போ அந்த வண்டியில் இப்போ நான் சவாரி ஏற்றாமல் போனேன்னா டியூ கட்ட முடியாது. டியூ கட்டுறதுக்காக தாங்க என் பசியாக போகிறேன், நான் பட்னி கடந்து தான் அந்த வண்டி எடுக்கிறேன் அப்படின்னு கார் டிரைவர் புலம்புறார். 200 ரூபாய்க்கு சத்யா ஸ்டுடியோ, அடையார் சத்யா ஸ்டுடியோலேருந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு போகிறாருன்னா அவர் கண்டிப்பாக கட்டுப்படி ஆவார். அவர் அழுதுகிட்டே தான் வண்டி ஓட்டுறார். அதனால் ஓலா ஊபர் ஆப்புங்களை அவன் அப்ராக்சிமேட்டாக போடுறான் சார். கிலோமீட்ரு இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்ரு போகிற ஒரு டிஸ்டன்ஸை அவன் ஆப்பு வந்து வெறும் 6 கிலோமீட்டர் தான் காட்டுது. ஆக்சுவல் கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்ரு, இவன் ஆப்பில் காட்டுறது வந்து வெறும் 6 கிலோமீட்ரு. 6 கிலோமீட்டருக்கான சார்ஜஸ் தான் அவன் போடுறான். இவங்க என்ன பண்ணுறாங்க, நான் 10 கிலோமீட்டர் நான் கரெக்டாக கேட்குறேன், அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ஆப்பை பார்த்து தான் கேட்குறாங்க. ஆப்பில் கம்மியாகுது, நீங்கள் ஜாஸ்தி கேட்குறீங்க. அந்த ஒரே ஒரு வார்த்தை சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க, எங்களை அவாய்ட் பண்ணுறாங்க சார். தயவு செஞ்சு தொழிலாளர்கள் வயிற்றில் அடிக்கிற ஓலா ஊபர் ஆப்புகளை, இந்த rapido ஆப்புகளை தயவு செஞ்சு கட் பண்ணிவிடுங்க, க்ளோஸ் பண்ணிவிடுங்க. தமிழக அரசுக்கு தயவு செஞ்சு கேட்குறோம், அதை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிட்டு கட்டணம் மீட்டர் கட்டண உயர்வு பண்ணி கொடுங்க. 11 வருஷத்துக்கு முன்னாடி அதே இருந்ததை தொடராமல் தயவு செஞ்சு அந்த கட்டண உயர்வு கொஞ்சம் பண்ணி கொடுங்க. ஆட்டோ தொழிலாளர்கள் வாழ்வு காப்பாற்றுங்க.
நான்லாம் 7 தண்டல் வாங்கி வச்சுருக்கேன். என்னால் தண்டல் கட்ட முடியாத வண்டி சம்பாதிக்கவும் முடியல. அந்த பைக் டாக்ஸி நான் போய் கிட்டத்தட்ட 3 ஹவர் 4 ஹவராக நிற்கிறேன். ஆனால் 4 ஹவராக எனக்கு சவாரி வரவே இல்லை. பைக் டாக்ஸி சவாரி நிறைய வருது. என் கண்ணு எதிர்க்கே நிறைய பேர் பைக்கில் வந்து ஸ்டாண்டு வச்சுக்கிட்டு நிறைய பேர் பைக் டாக்ஸி ஓட்டுறாங்க. அது இல்லாமல் நம்ம தமிழ்நாடு வண்டி இல்லாமல், சென்னை வண்டி இல்லாமல், கோயம்புத்தூர், கர்நாடகா, தெலுங்கானா, நம்ம ஆந்திர பிரதேசம், பாண்டிச்சேரி வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே rapido, ஓலா, ஊபர் எல்லாத்துலேயும் ஓட்டுறாங்க. நாங்கள் 4 லட்ச ரூபாய் வண்டியை வாங்கி ஒரு பாதுகாப்பாக ஒரு கஸ்டமரை, ஒரு லேடிஸ்லாம் நாங்கள் கூட பிறந்த ஒரு தங்கச்சி, கூட பிறந்த அக்கா, அம்மா, அந்த மாதிரி தான் நாங்கள் ஏற்றி கொண்டு போகிறோமோ கோசி. நாங்கள் அந்த மாதிரி எதுவும் நாங்கள் ஒரு இப்போ டோரை திறந்து விட்டு ஏற்றுறோம். அவங்களாம் பக்கத்தில், அதுவும் பைக் டாக்ஸின்றது ஒரு பாதுகாப்பு கிடையாது. ஒரு மழை வந்தால் ஓரம் நிற்க ஒரு இது கிடையாது அவங்களுக்குலாம். ஆனால் நாங்கள் வந்து பாதுகாப்பாக கூப்பிட்டு போயிடுறோம். ஆனால் எங்களால் சம்பாதிக்க முடியல. ஒரு பைக்கு ஒரு 80,000 ரூபாய், 50,000 ரூபா கொடுத்து பைக் வாங்கி அவங்க 2,000 ரூபாய் ஓட்டுறாங்க. நான் காலையில் 8 மணிக்கு வண்டி எடுத்து நைட்டு 10, 11 மணிக்கு ஓட்டினா கூட ஒரு 1000 ரூபாய் சம்பாதிக்க முடியல. இதில் கேஸு, இதை சாப்பிட்ணும் நாங்கள் தினமும். நாங்கள் காலையிலே வந்துடும் போது எங்களால் வீட்டில் சாப்பாடு எடுத்துகிட்டு வர முடியல. நாங்கள் தினமும் ஹோட்டலில் சாப்பிட்ணும், எல்லாமே பண்ணோம். ஆனால் எங்களால் ஒரு 1000 ரூபாய் கூட ஓட்ட முடியல. இன்றைக்கி போனால் தண்டல் கட்ட முடியல எங்களால். அந்த தண்டல் கட்டுறதுக்கு கூட காசு முடியல. அப்புறம் எங்கேருந்து நாங்கள் ஒரு ஆட்டோ டியூ கட்டுறது, பசங்க ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, எங்களால் வாழ்வாதாரமே முடியல. நானே ஆட்டோ ஓட்ட வந்து ஆட்டோ விற்றுட்டு வேறாங்கன்னா ஒரு லாரி கீரி ஓட்ட போயிடலாமான்ற ஒரு இது மனசூழ்நிலை கூட இருக்குது. அந்த பைக் டாக்ஸியை தடை செஞ்சாங்கன்னா, அந்த கவர்மெண்ட்டு ஒரு முன்னையாக வந்து பைக் டாக்ஸியை தடை செஞ்சாங்கன்னா ஆட்டோ ஓட்டுநர் அனைவரும் குடும்பமும் கொஞ்சம் செழிப்பாக இருக்கும், கொஞ்சம் நல்லா இருக்கும். நல்லதாக பண்ணால் ஒரு பைக் டாக்ஸியை தடை செய்யணும்.
500 ரூபா போகிற சவாரி இன்றைக்கி 200 ரூபா வருது. எப்படி இதெல்லாம் நாங்கள் கண்டுபிடி ஆகுது? நீங்களே சொல்லுங்க. எங்கள் குடும்பம்லாம் என்ன ஆகுது இதனால? இதனால எல்லாம் தற்கொலைக்கு தான் முயற்சி பண்ணிக்கிறாங்க எல்லா ஆட்டோக்காரங்களும். இது ஒரு முற்றுப்புள்ளியாக நாங்கள் வைக்கிறோம். இது ஃபஸ்ட்டு முதலமைச்சருக்கு போயிட்டு அவங்க ஒரு முற்றுப்புள்ளியாக வச்சு எங்களுக்கு ஒரு நல்ல முடிவை தரணும். இது ஃபஸ்ட்டு
இப்போ பைக் டாக்ஸியில் வந்து ரேட் கம்மியாக இருக்குது, ஆட்டோவில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஆனால் ஆட்டோவை விட அது பாதுகாப்பு குறைவாக தானே இருக்குது.
பைக் ஆட்டோ வந்து பர்மிட்டு, இன்சூரன்ஸு, பேட்ஜி. இன்றைக்கி நாங்கள் என்ன போனோம், போன வாரம் எங்களுக்கு நடந்தது என்னென்னா பேட்ஜ் இல்லைன்னு சொல்லிட்டு 500 ரூபா ஃபைனு. அதெல்லாம் இதுவா? பைக் டாக்ஸியை பிடிச்சி ஃபைன் போட சொல்லுங்க. அவங்க என்ன வச்சுக்கிறாங்க? பேட்ச் வச்சுக்கிறாங்களா? என்ன வச்சுக்கிறாங்க? எங்களை பேட்ஜ் வேணான்னு சொன்னாங்க ஃபஸ்ட்டு. இப்போ வந்து என்னென்னா பேட்ஜ் போட்டு தான் ஆகணுன்றாங்க. பேட்ஜ் இல்லாமல் நாங்கள் என்ன பண்ணுறது? மழை பெஞ்சால் ஒரு ரேட்டு, மழை இல்லைன்னா ஒரு ரேட்டு, ரொம்ப மட்டமான ரேட்டு, அடிமட்ட ரேட்டு. ஆட்டோ தொழில் சீக்கிரம் கண்டம் பண்ணிட்டு போகிறதுக்கோசம் இந்த கார்பரேட் நிறுவனம் ஃபுல்லாக பைக்கு வந்து அதிகம். இப்போ எங்களுக்கு வந்து கிலோமீட்ரு 12 ரூபா சொல்லி வந்தான், ஆனால் கிலோமீட்டருக்கு 10 ரூபாய் ஆக்கிட்டான். எவ்வளோ 10 ரூபாய்க்கு ஓட்ட முடியும் இன்றைக்கி? எவ்வளோ? அப்போ வந்து 36 ரூபாய் இந்த கேஸு, இன்றைக்கி வந்து 91 ரூபா. புரியுதுங்களா? அப்போ எவ்வளோ? 60 ரூபாய். அதில் டிஃப்ரெண்ட் ஏறி இருக்குது. அப்போ அதில் டிஃப்ரெண்ட் ஏறலாம், அப்போ எங்களோட இது டிஃப்ரெண்ட் ஏற முடியாதா? நீங்களே சொல்லுங்கள். அதிலே நேரடியாக பாருங்கள். அப்போ தான் எங்கள் வாழ்வாதாரம் எல்லாமே போயிடுச்சு. ஆனால் இதனாலே நிறைய பேர் வந்து எவ்வளோ பேர் என் கண்ணு முன்னாடி என் ஃப்ரெண்டே ஒருத்தர் இதனாலே வந்து குடும்பத்தோட தூக்கு மாட்டி இறந்துட்டார். அதெல்லாம் என்ன சொல்கிறீங்க? எல்லாமே பொய்ன்னு தான் நினைப்பாங்க. முதலமைச்சர் தான் இதுக்கு ஒரு நல்ல முடிவு எடுக்கணும்
இப்போ ஆட்டோ ஓட்டுநர்கள்லாம் பல வருஷமாக நிறைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸோட ஓட்டிகிட்டு இருப்பாங்க. இப்போ பைக் டாக்ஸியில் வந்து காலேஜ் பசங்க, இந்த பார்ட் டைமில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே ஓட்டுறாங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
ப்ரோ. அதுக்கு அவங்களுக்கு எவ்வளோ படித்தவங்களுக்கு வந்து எவ்வளோ வேலை இருக்குது, அந்த வேலைக்கெல்லாம் போகலாம். அதுக்கு இந்த வேலைக்கு வரணும்னு அவங்களுக்கு அவசியமே கிடையாது. ஆட்டோனா வந்து எங்களுக்கு இதான் வாழ்வாதாரமே, அதனால் நாங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? பைக் டாக்ஸிக்கு வந்து அவங்க எப்படி வேணால் வேலைக்கு போகலாம். படிச்சிக்கிறாங்க, அவங்க படிச்சிக்கிறவங்களும் நிறைய வேலை இருக்குது. புரியுதுங்களா? அவங்க போய் ஒரு 4 லேப்டாப் வச்சு தட்டினாலே அவங்களுக்கு வேலை எப்படிலாம் காசு வரும். நாங்கள் வந்து ஒரு சவாரி போனால் தான் எங்களுக்கு இவ்வளோ. ஃபஸ்ட்லாம் வந்து நாங்கள் என்ன பண்ணோம்னா வீட்டில் அரிசி ஒலை வச்சுட்டு வந்து நாங்கள் இங்கே வந்து சாப்பிடுவோம் ஒரு சவாரி ஓட்டு வந்து. ஆனால் இப்போ இல்லையே, இப்போ எல்லாமே போச்சு. மீட்ரு விலையை எங்களுக்கு ஏற்றி கொடுக்க சொல்லுங்க, நாங்கள் தாராளமாக யார்கிட்டையும் 1 ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்க மாட்டோம். மீட்ரு விலையை தாராளமாக ஏதும் 20 ரூபாய் கிலோமீட்டருக்கு. ஓலா ஊபரே நம்மளுக்கு தேவையில்லை. கவர்மெண்ட் அதுக்கு ஒரு தனியாக ஆப் எடுத்து நடத்தலாமே. ஓலா ஊபர் ஆப்பை மெயினாக rapido ஓலா ஊபர்லாம் ஒழிக்கணும். அதான் எங்களோட கருத்து, வேண்டுகோளே அதான். அதை ஒழிச்சாங்கன்னா இது.
டூ வீலரில் போகக்கூடிய அந்த பயணிக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் கிடையாது.
நல்ல ஒரு டூ வீலர் ஓட்டக்கூடியவன் வந்து ஒரு திடுதுப்புன்னு வண்டியை நிப்பாட்டினா அந்த பயணி கால் ஊன்ற அளவுக்கு ஒரு பாதுகாப்பற்ற பயணமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டூ வீலரில் வந்து rapido மூலியமாக பெண்களும் பயணம் செய்யக்கூடிய ஒரு அவல நிலை ஏற்படுது, அந்த சூழ்நிலைகள் ஏற்படுது. இப்படி பயணம் செய்யக்கூடிய பெண்களை ரேப் செய்து கொலை செய்யக்கூடிய சூழ்நிலையும் அதிகமாக உருவாகுது. சில இடத்துல நடந்துக்கிட்டு இருக்கு, பல சம்பவங்கள் நடக்குது. அதுபோல் வந்து இந்த rapido மூலியமாக வந்து அந்த வேவு பார்க்குறாங்க, இல்லங்களில் யார் யாரெல்லாம் இருக்காங்க, இல்லை இந்த குற்றச் செயல்களுக்கு அது உறுதுணையாக அது இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால நம்ம அதை தடை செய்யணும்னு சொல்கிறோம்.
ஓட்டுறது பெரும்பாலும் இப்போ வந்து ஆட்டோ ஓட்டுறவங்க எல்லாருமே அந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்க, ஆட்டோக்கு அதுக்குன்னு ஸ்டாண்ட் இருக்கும், அதுக்கான சங்கம் வச்சுருப்பாங்க, தெரிஞ்ச நபர்களாக இருப்பாங்க. ஆனால் இப்போ rapido ஓட்டுறது வந்து கல்லூரி மாணவர்களாக இருக்காங்க.
அதாவது சொல்கிறேன், rapido வந்து இன்னைக்கு வந்து அடையாளம் தெரியாத நபர்கள் தான் ஓட்டுறாங்க. அந்த ரேபிடோவில் வந்து ஏதாவது ஒரு சம்பவம் ஆச்சுன்னா அந்த தெருக்குள்ளே இருக்கிற கேமரா வச்சு தான் நம்ம பார்த்து அது சில இடங்களில் கேமரா இல்லாத இடத்துல அவங்கள பிடிக்க முடியாது. ஆட்டோ தொழிலாளர்களை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒவ்வொரு தெருமுக்குள்ளேயும் ஆட்டோ ஸ்டாண்டு இருக்குது. இந்த தெருக்குள்ளே இருக்கிற ஒரு 300 வீடு இருக்குது, 400 வீடு இருக்குன்னா இந்த வீட்டில் யார் வர்றாங்க, யார் போகிறாங்க, இந்த வீட்டுக்கு தேவையில்லாத நபர்கள் யார் உள்ளே நுழையிறாங்க, சட்டவிரோதமான செயல்கள் செயல்படுதா, கஞ்சா விற்கிறதா, இல்லைன்னா பெண்களை கூட்டு வந்து பாலியல் பலாத்காரம் செய்கிறாங்களா, என்ன ஏது எல்லாமே இந்த ஆட்டோ டிரைவர்களுக்கு வந்து அந்த முக்கில் இருக்கிறவங்ககிட்ட விசாரித்தா எல்லாம் க்ளீனாக சொல்லிடுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு தெருவுலையும் ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கக்கூடிய அந்த மக்களை பற்றி நல்லா தெரிஞ்சு இருக்கிறவங்க ஆட்டோ டிரைவர்கள். அதனால் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து காவல்துறை செயல்படணும். ஏன்னா ஆட்டோ டிரைவர்னு மட்டும் தயவு செய்து நினச்சிடக்கூடாது. இன்றைக்கி ஆட்டோ டிரைவர்களை வந்து ஆளுங்கட்சிக்காரங்க அலட்சியப்படுத்தினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு ஆட்டோ டிரைவரும் ஒரு பிரச்சார பீரங்கி, உங்கள் ஆட்சியை கவுத்தே விட்டுருவாங்க. இன்றைக்கி ஆட்டோவில் ஏறின உடனே இங்கே டிஎம்கேக்காரங்க எப்படிப்பா ஆட்சி செய்யுது, டிஎம்கே எந்த கட்சிக்குப்பா நல்லா இருக்குன்னு ஆட்டோ டிரைவர்கிட்ட தான் பேசஞ்சர் விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்து திமுக நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க, திமுக ஆட்சியில் ரொம்ப அநியாயம் பண்ணுறாங்கன்னு பொதுமக்கள் மத்தியில் பிரச்சாரம் பண்ணும்போது உங்களுடைய ஆட்சி தான் நாளைக்கு கவுந்து போயிடும். அதனால் இன்றைக்கி வந்து ஆட்டோ டிரைவர்களை வந்து ஆட்டோ டிரைவரை நினைக்காம காவல்துறையோடைய உளவாளிகளை நீங்கள் நினைக்கணும். காவல்துறைக்கு முழு உளவாளிகள்னால் அது ஆட்டோ டிரைவர்கள் தான். இந்த தெருவில் ஒரு அடிதடி பிரச்சனை நடக்குன்னா ஆட்டோ டிரைவர்கிட்ட நைஸாக வந்து எப்பா அங்கே யார் யாருப்பா சண்டை போட்டாங்க, எவன் மொதல் தப்பு பண்ணான், இவங்ககிட்ட தான் கேட்பாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கான ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து அரசே தனியாருக்கு ஏன் நீங்கள் ஓலோ ஊப்பரு இதெல்லாம் ஏன் விடுறீங்க? ஏன் கவர்மெண்ட்டுக்கு வக்கு இல்லையா? கவர்மெண்ட் வந்து ஒரு ஆப்பை உருவாக்கி செயலியை உருவாக்கி ஒவ்வொரு தெருவுக்கும் ஓலோ ஊபருக்கு பதிலாக அரசு செயலி, அது நாங்கள் தொழிற்சங்கங்கள் சார்பாக ஒரு செயலியை உருவாக்க போகிறோன்னு ஒரு முயற்சி எடுத்தோம். நீங்கள் தொழிற்சங்க சார்பாக நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம், நாங்கள் அரசு சார்பாகவே நாங்கள் செஞ்சு கொடுக்கணும் அப்படி சொல்லி அதை தடை செஞ்சாங்க. ஆனால் நாங்கள் கேட்டு பார்ப்போம், அப்படி இல்லைன்னா தொழிற்சங்கங்கள் சார்பாக ஆட்டோ செயலியை இயற்றி ஓலோ ஊபருக்கு தடை செய்கிற அளவுக்கு நாங்கள் எங்களுடைய செயலியை வந்து நல்லா செயல்படுற பொதுமக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அளவுக்கு, நல்ல சேவை செய்யக்கூடிய அளவுக்கு எங்கள் செயலியை கொண்டு போயிடுவோம். அது ஒரு பெரிய மேட்ரே கிடையாது. அதனால் ஓலோ ஊபர் இதெல்லாத்தையும் நீங்கள் ஊக்குவிக்காமல் ஆட்டோ தொழிலாளர்களுக்கு நீங்கள் முழு சப்போர்ட்டாக அரசு செயல்படணும் என்பதை தேசிய முற்போக்கு தொழிற்சங்க பேரவையின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.